வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம செவன்த் புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் பற்றி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எங்கள் தமிழ் அப்படிங்கிற லெசனில் ஊட்டி விடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும், விரதம்னா நோன்பு, குறினா குறிக்கோள், பொழிகிற அப்படின்னா தருகின்ற. நெக்ஸ்ட்டு ஒன்றல்ல ரெண்டல்ல லெசன் பாருங்கள். ஒப்புமைனா இணை, முகில்னா மேகம், அற்புதம்னா வியப்பு, உபகாரினா வள்ளல். நெக்ஸ்ட்டு காடு அப்படிங்கிற லெசன் பாருங்கள். ஈன்றுனா பெற்று, அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை, நச்சவரம்னா விடமுள்ள பாம்பு, கொம்பு அப்படின்னா கிளை, கழித்திடனா மகிழ்ந்திட, விடுதினா தங்கும் இடம். நெக்ஸ்ட்டு அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் லெசனில் பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு, துஷ்டி கேட்டல்னா துக்கம் விசாரித்தல். புலித்தங்கிய குகைங்கிற லெசன் சிற்றில் அப்படின்னா சிறுவீடு, யாண்டு அப்படின்னா எங்கே, கல்லலை அப்படின்னா கற்குகை, ஈன்ற வயிறுனா பெற்றெடுத்த வயிறு. பாஞ்சைவனம் அப்படிங்கிற லெசனில் பாருங்க. தூரன்னா வீரன், விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, பரினா குதிரை, கமுகுனா பாக்கு, பொக்கிசம்னா செல்வம், வாரணம்னா யானை, சிங்காரம்னா அழகு. நெக்ஸ்ட்டு கலங்கரை விளக்கம் லெசன் பாருங்க. மதலை அப்படின்னா தூண், அழுவம் அப்படின்னா கடல், உறவு நீர் அப்படின்னா பெரும்பரப்பு, வேய மாடம் அதாவது வேயா மாடம்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது, திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம், சாந்து பூசப்பட்ட மாடம் மட்டும் கொடுப்பாங்க, வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாதுன்னு மட்டும் கொடுப்பாங்க, ரெண்டையும் பார்த்துக்கோங்க. நெகிழினா தீச்சுடர், சென்னினா உச்சி, கரையும்னா அலைக்கும். கவின்மிகு கப்பல் லெசன் பாருங்க. உருனா வங்கம், உருனா அழகு, வங்கம்னா கப்பல், போலனா பிளக்க, நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், வங்குல்னா காற்று, கோடுனா உயர்ந்த, மாட உள்ளரினா கலங்கரை விளக்கம், எல் அப்படின்னா பகல். இன்பத்தமிழ் கல்வி லெசன் பாருங்க. எத்தனிக்கும்னா மகிழும், முயலும், கழனினா வயல், பருதினா கதிரவன், அன்னதோர் அப்படி ஒரு, விச்சை அப்படின்னா கல்வி, நெற்பு நெடி அப்படின்னா நாற்றம், வனப்பு அப்படின்னா அழகு, வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது, வெற்பு அப்படின்னா மலை, நிகர்னா சமம், கார்முகில்னா மலை மேகம், துயின்றிருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார், மேனி அப்படின்னா உடல், மழலைனா குழந்தை, பூரிப்பு அப்படின்னா மகிழ்ச்சி. வாய்ப்பு ஈயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தலும், பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள். நெக்ஸ்ட்டு கீரை பாத்தியும் குதிரையும் அப்படிங்கிற லெசன்ல வன்கீரை அப்படின்னா வன்மையான கீரை, பரினா குதிரை, முட்டப்போய்னா முழுவதாக சென்று, கால் அப்படின்னா வாய்க்கால்னு வரும், குதிரையின் கால் ரெண்டுமே வரும். மறித்தல்னா தடுத்து இல்லைன்னா மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல், எதிரிகளை தடுத்தல். விருந்தோம்பல் லெசன்ல மாறினா மலை, வறந்திருந்தனா வறண்டிருந்த, நல்கினால்னா கொடுத்தால், மணமகள்னா இளமகள், புகவானா உணவாக.
முன்றில் அப்படின்னா வீட்டின் முன், அதாவது திண்ணை இருக்கும் வீட்டை குறிக்கிறது. வீட்டுக்கு முன்னாடி திண்ணை மாதிரி கட்டியிருப்பாங்கல்ல அந்த இடம். வயலும் வாழ்வும் லெசனில் குழி அப்படின்னா நில அளவை பெயர், சான்னா நீட்டல் அளவை பெயர், மடை அப்படின்னா வயலுக்கு நீர் வரும் வழி, சீலைனா புடவை, கழலுதல் அப்படின்னா உதிர்தல், மணினா முற்றிய நெல்மணி, சும்மாடுனா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். புதுமை விளக்கு லெசனில் வையம்னா உலகம், இடராளினா துன்பக்கடல், தகலினா அகல் விளக்கு, நாரணன் அப்படின்னா திருமால், சுடர் ஆழியான்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால், வெய்யனா வெப்ப கதிர் வீசும், சொல்மாலைனா பாமாலை, ஞானம் அப்படின்னா அறிவு. அறம் எனும் கதிர் அப்படிங்கிற லெசனில் வித்துனா விதை, ஈனனா பெற. நெக்ஸ்ட் பாருங்க, நிலன் அப்படின்னா நிலம், பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர், களை அப்படின்னா வேண்டாத செடி, வன் சொல் அப்படின்னா கடுமையான சொல். ரெண்டு சொல் இன் வரணும்ப்பா, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. மழைப்பொழிவு லெசனில் சாந்தம்னா அமைதி, இரக்கம்னா கருணை, தாரணினா உலகம், வேதங்கள்னா வேறுபாடுகள், மகத்துவம்னா சிறப்பு, தத்துவம்னா உண்மை. இதோட சொல்லும் பொருளும் முடியுதுப்பா. சேர்த்தெழுக பிரித்தெழுக அடுத்த லெசனில் பார்ப்போம். Thank you.